part 2, வீழ்ச்சியுற்ற மனிதன். ஏதேன் தோட்டத்தில் ஆதாமும் ஏவாளும் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த தோட்டத்தில் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அந்த தோட்டத்தில் உள்ள எல்லா பழங்களையும் அவங்க சாப்பிடலாம். தோட்டத்துக்கு நடுவில் உள்ள நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை மட்டும் அவங்க சாப்பிடக்கூடாது. மற்றபடி தோட்டத்தில் எல்லா பழங்களையும் சாப்பிடலாம். அனிமல்ஸ், பேர்ட்ஸ் கூட எல்லாம் அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. தேவன் வந்து தினமும் பகலில் குளிர்ச்சியான வேளையில் மனிதனை சந்திக்கிறதுக்காக, ஆதாமையும் ஏவாளையும் சந்திக்கிறதுக்காக தோட்டத்துக்கு டெய்லியும் வருவார். மனிதனும் கடவுளும் சந்திக்கக்கூடிய இடத்துக்கு பேர் தான் ஏதேன் தோட்டம். அப்போ ஒரு நாள் சர்ப்பம் வந்து ஏவாள்கிட்ட வந்து பேசுது. சர்ப்பம், சர்ப்பம்னா பாம்பு. இந்த சர்ப்பம் ஏவாள்கிட்ட கேட்குது, தேவன் வந்து உங்களை இந்த தோட்டத்தில் உள்ள பழங்களை எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரா அப்படின்னு சொல்லி கேட்குது. அப்போ ஏவாள் சொல்கிறா, இல்லை, நீங்கள் வந்து எல்லா பழத்தையும் சாப்பிடலாம், ஆனால் தோட்டத்துக்கு நடுவுல உள்ள விருட்சத்தின் பழத்தை சாப்பிட்டா மட்டும் நீங்கள் வந்து சாகவே சாவீர்கள்னு சொன்னாரு அப்படின்னு சொல்கிறா. ஒன்று சர்ப்பம் சொல்லும், இல்லை இல்லை, நீங்கள் அந்த பழத்தை சாப்பிடலாம், சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் சாக மாட்டீங்க, உங்கள் கண்கள் திறக்கப்படும், நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவனை போல இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சர்ப்பம் சொல்லுது. அதை சாப்பிட்டா சாவே சாகவே சாவீங்கன்னு சொல்லி தேவன் சொல்றாரு. ஆனா நீங்க சாக மாட்டீங்கன்னு சொன்னது யாரு? சர்ப்பம். ஏவாள் வந்து தேவனுடைய வார்த்தையின் மேல நம்பிக்கை வைக்கல. ஆனா சர்ப்பம் சொன்ன வார்த்தையை நம்புறா. நம்ம அதை சாப்பிட்டா நம்ம தேவனை போல ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ என்ன பண்றான்னா அந்த பழத்தை பறிக்கா. அந்த பழம் பார்வைக்கு நல்லதும் புசிப்புக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதுக்கு இச்சிக்கப்படத்தக்கதுமா இருந்துச்சாம். அந்த பழம் அவ்வளோ அழகா இருந்துச்சாம். உடனே இந்த ஏவாள் அதை பறித்து அதை சாப்பிட்றா. சாப்பிட்டுட்டு ஆதாமுக்கும் கொடுக்குறா. உடனே ஆதாமும் அதை ஒன்றுமே சொல்லாமல் வாங்கி சாப்பிட்றான். ஆதாமா சொல்லியிருக்கலாம், இதை சாப்பிடக்கூடாது, தேவன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் ஆதாம் என்ன பண்ணுறான், அந்த ஸ்திரீ ஏவாள் கொடுத்த உடனே வாங்கி சாப்பிட்றான். சாப்பிட்ட உடனே அவங்களுக்குள்ள கண்கள் திறக்கப்படுது. அவங்க தாங்கள் நிர்வாணியா இருக்கிறத அறிகிறாங்க. ட்ரெஸ் எதுவுமே போடலை அப்படின்னு அறிஞ்ச உடனே அவங்க பயந்துடுறாங்க. பயந்து என்ன பண்ணுறாங்கன்னா விருட்சங்களுக்குள்ள ஒளிந்து கொள்றாங்க. தங்களுக்கு அத்தி மரத்தோட இலையால அரைக்கச்சையை உண்டு பண்றாங்க. தங்களுக்கு அந்த அத்தி மரத்தோட இலையால தங்க இடுப்புல ஒரு ட்ரெஸ் மாதிரி கெட்டிக்கிறாங்க. கெட்டிக்கிட்டு பயந்து விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொள்றாங்க. மரத்துக்கு இடையில ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்போ பகலில் குளிர்ச்சியான வேளையில தேவன் வந்து தோட்டத்துக்கு வாரார். தோட்டத்துல வந்து உலாவுறாரு. உலாவிட்டு ச கூப்பிடுறாரு, ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அப்போ ஆதாம் என்ன சொல்றான்னா, ஆண்டவரே, நான் தேவனே, நான் வந்து நிர்வாணியா இருக்கிறதுனால பயந்து ஒளிஞ்சிருக்கிறேன், தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ தேவன் சொல்றாரு, நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்? நான் புசிக்க வேண்டாம்னு சொன்ன அந்த கனியை நீ புசிச்சியா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ ஆதாம் சொல்றாங்க, என்னுடனே இருக்கும்படி தேவரீர் தந்த அந்த ஸ்திரீயானவள் அந்த ம விருட்சத்தின் கனியை எனக்கு கொடுத்தா நான் புசிச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பழியை யார் மேல போடுறாரு? ஸ்திரீக்கு மேல தூக்கி போடுறாரு. நீங்க தந்த அந்த ஸ்திரீ தான் எனக்கு அந்த மரத்துல இருந்து பழத்தை பறிச்சு தந்தா நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சொ சொல்றாரு. உடனே தேவன் வந்து ஸ்திரீட்ட கேட்கிறாரு, நீ ஏன் இப்படி செய்த, நீ இப்படி செய்தது என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே அந்த ஸ்திரீ சொல்றா, சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, நான் புசித்தேன். ஸ்திரீ என்ன பண்றா, அந்த சர்ப்பத்துக்கு மேல பழிய போடுறா. சர்ப்பம் தான் என்னைய ஏமாத்திருச்சு, அதனாலதான் நான் புசிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. அப்போ தேவன் வந்து சர்ப்பத்தை பார்த்து ஒரு தண்டனை கொடுக்காரு. சர்ப்பத்துக்கு தண்டனை கொடுக்காரு. என்ன தண்டனை கொடுக்காருன்னா, நீ வந்து சகல காட்டு மிருகங்களிலும் நாட்டு மிருகங்களும் நீ வந்து சபிக்கப்பட்டிருப்பா. நீ வந்து உன் வயிற்றால நகர்ந்து உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் மண்ணை தின்பாய். உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிக்காலை நசுக்குவாயின்னு சொல்லிட்டு தண்டனை கொடுக்காரு இந்த சர்ப்பத்துக்கு. நீயும் ஸ்திரீயோட வித்தம், உன் வித்தம் ஸ்திரீயோட வித்தம், உன் பிள்ளைங்களும் ஸ்திரீயோட பிள்ளைங்களும் எப்பவுமே பகை பகைங்கராக தான் இருப்பீங்க. அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை நசுக்குவான்னு சொல்லி தண்டனை போடுறாரு. அடுத்தது ஸ்திரீக்கு ஸ்திரீக்கு தண்டனை கொடுக்காரு. என்ன தண்டனை கொடுத்தாருன்னா, நீ கர்ப்பவதியா இருக்கும்போது உன் வேதனை மிகவும் பெருகி இருக்கும். நீ வந்து வேதனையோட தான் பிள்ளை பெறுவா. உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்ளான் அப்படின்னு சொல்லி தண்டனை கொடுக்காரு. அடுத்தது ஆதாமுக்கு தண்டனை கொடுக்காரு. என்ன தண்டனை கொடுத்தாருன்னா, நீ உன் மனைவியோட வார்த்தையை கேட்டு நான் புசிக்க வேண்டாம்னு சொன்ன அந்த கனியை புசிச்சதுனால பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோட அதன் பலனை புசிப்பாய். அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும். வெளியின் பயிர் வகைகளை புசிப்பாய். நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் பூமிக்கு திரும்பும் மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் தான் ஆகாரம் புசிப்பாய். அந்த அளவுக்கு வேர்வை சிந்தி தான் நீ சாப்பிடணும். நீ மண்ணா இருக்கிறாய், அதனால மண்ணுக்கு திரும்புவாயின்னு சொல்லி ஆதாமுக்கு தண்டனை கொடுக்காரு. ஆதாம் வந்து தன்னுடைய மனைவிக்கு ஏவாள்னு சொல்லி பேரிடுறாரு. ஏவாள்னா ஜீவன் உள்ளோருக்கெல்லாம் தாய் அவள் என்று அர்த்தம். அப்போ ஏவாள் என்றால் என்ன பொருள்? ஜீவன் உள்ளோருக்கெல்லாம் தாய். அதுக்கப்புறம் தேவன் என்ன பண்றாருன்னா ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் தோல் உடைய கொடுக்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் தோல் உடைய போடுறாங்க. அதுக்கப்புறம் ஆதாமையும் ஏவாளையும் அந்த தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்பி விட்டுறாரு. மனிதன் வந்து வீழ்ச்சி விட்டுட்டான். மனிதன் வீழ்ச்சி விடுறதுக்கு காரணம் என்னன்னா அவனுடைய பெருமை மிகு எண்ணம்.
கடவுளுக்கு இணையாக மனிதன் வந்து தன்னை என்ன, நீ வந்து அந்த பழத்தை புசிச்சா தேவனை போல ஆவாயின்னு சொல்லிட்டு அந்த சர்ப்பம் சொல்லிச்சு. அதை நம்பிக்கிட்டு நம்ம தேவனை போல ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ம கடவுளுக்கு இணையா மனிதன் தன்னை எண்ணக்கூடிய அந்த எண்ணம் தான் பெருமை மிகு எண்ணம். அந்த பெருமை தான் பாவத்துக்கு காரணம். மனிதன் வீழ்ச்சி உறதுக்கு அந்த பெருமை மிகு எண்ணமே காரணம்.